அட என்னதான் இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் அவரு இப்படி பண்ணிருக்க வேணாம்ப்பா அப்படின்னு சோசியல் மீடியாக்களை பல நெட்டிசன்களும் கடுமையா விமர்சிக்கிற மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் அவருடைய ரீசெண்டான செயல் ஒன்று இருந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கக்கூடியவர் முகேஷ் அம்பானி. இவருடைய இளைய மகன் திருமணத்துக்கு முந்தைய நிகழ்வுல கலந்துகிட்ட Rajinikanth அவருடைய செயல் தான் பல பேரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி அமைஞ்சிருக்கு. முகேஷ் அம்பானி அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக கலந்துக்கிறதுக்கு சச்சின் டெண்டுல்கர், தோனி, ரோஹித் சர்மா, டைரக்டர் அட்லி இப்படி பல பேருமே வந்திருந்தாங்க. அதே மாதிரி விசிட் கொடுத்திருந்த நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் அவருடைய மனைவி கூடயும் மகள் கூடயும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே பிரஸ் மீடியா பீப்புள் எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுக்காக போகும்போது தன்னோட வந்திருந்த அந்த பணிப்பெண் ஒருத்தவங்களை விலகிக்கிற மாதிரி Rajinikanth அவர் சொல்லியிருந்தது பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. மீடியா முன்னாடி போட்டோ எடுக்கும்போது பணிப்பெண் அவங்கள ஏன் அனுமதிக்கல, அவங்கள ஏன் தனியா அனுப்பிட்டாங்க அப்படின்னு சில பேரும் அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல ரொம்பவே சிம்பிளா வந்திருந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் நிகழ்ச்சியின் போது பட்டு வேட்டி பட்டு சட்டையில பாரம்பரியமான உடையில இருந்திருக்காரு. இந்த போட்டோஸ் தான் இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியாக்கள்ல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.